வணக்கம் தோழர்களே. பாஜக அதிமுக கூட்டணி உறுதியா இருக்கு. ரெண்டரை மணி நேரத்துக்கு மேல சந்திச்சு பேசி உரையாடி முடிச்சிருக்கிறாங்க. அதோட ஒட்டுமொத்த தி அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் அண்ட் எம்பிஸ் எல்லாரும் அங்கதான் கிடந்திருக்காங்க. இன்னொரு விஷயம், இந்த பேச்சுவார்த்தையில் annamalai கழட்டி விடப்பட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல என்டிஏ கூட்டணி தான் வெற்றி அடையும் அப்படின்னு அமித்ஷா ட்வீட் போட்டிருக்காரு. ஜரூரா வேலையில இறங்கிட்டாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, கவனமா இருங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க எதிர்பார்க்காத பல அயோக்கியத்தனமான சில்லறை அரசியல்கள் செய்வார்கள். நான் திரும்ப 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 சொல்றேன். அதுக்கு நேத்தே இறங்கிட்டானுங்க. இங்க ஒரு கூட்டம், ஒரு பயங்கரமான வேலை நடந்துட்டு இருக்கு. அதுக்கிடையில தான் இந்த சந்திப்பு. இப்ப அதிமுகவுல இருந்து எடப்பாடியாரும் எஸ்பி வேலுமணி அவர்களும் தனித்தனியா தனித்தனியா போனாங்க. எஸ்பி வேலுமணி அவர்கள் சாயந்தரம் போறாரு, எடப்பாடியார் காலையிலே போறாரு. எடப்பாடியார் பத்தே முக்காலுக்கு போனாருன்னா இவர் மத்தியானத்துக்கு மேல கிளம்பி போறாரு. எடப்பாடியார் போயிட்டு அங்கே விமான நிலையத்துல பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் அப்படியெல்லாம் யாரையும் சந்திக்க போலங்க, நான் போறது வந்து எங்க அலுவலக கட்டடம் திறந்திருக்கோம், அதிமுகவின் புதிய அலுவலக கட்டடத்தை நான் பார்வையிடுறதுக்காக போறேன் அப்படின்னு பேசிட்டு போயிருக்காரு காலையில. ஆனா சாயந்தரம் என்ன ஆகி போச்சு, நைட்டு எட்டரைக்கு, சாயந்தரம் மூன்றரைக்குன்னு போட்டிருந்தாங்கல்ல, நைட்டு எட்டரைக்கு தான் சந்திச்சிருக்காங்க. யாரெல்லாம் சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஒட்டுமொத்த அதிமுகவின் முன்னணியில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் போயிருக்காங்க. செங்கோட்டையனை தவிர எழுபது சதவீத அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் போயிருக்கிறாங்க. சரிங்களா? அதுல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் செல்லூர் ராஜு, அங்க இருக்கிற உதயகுமார், இப்படி ஒண்ணு ரெண்டு பேரை தவிர மத்த எல்லாரும் அங்கதான் இருக்கிறாங்க. ஜெயக்குமார் இருக்காரு, அங்க இருக்கிற ரெண்டு எம்பிஸ் ஆல்ரெடி இருக்கிறாங்க. தம்பிதுரை அவர்களும் சி வி சண்முகம் அவர்களும் ஆல்ரெடி அங்க எம்பியா இருக்காங்க, மாநிலங்களவை எம்பி அங்க இருக்கிறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது ஜெயக்குமார் போயிருக்கிறாரு, கே பி முனுசாமி போயிருக்கிறாரு, அப்புறம் எஸ் பி வேலுமணி அவரெல்லாம் கூடயே போனாரு, உங்களுக்கு தெரியும். இப்படி முக்கியமான ஆட்கள் ஃபுல்லா போய் நின்னுதான் அமித்ஷாவை சந்திச்சிருக்கிறாங்க. இதுல என்ன அப்படின்னா, மொத்தமா இந்த சந்திப்பு வந்து ரெண்டு மணி நேரம் நடந்திருக்கு. ரெண்டு மணி நேரம் நடந்திருக்குன்னா மொத்த ஆட்களும் உட்கார்ந்து இரண்டு மணி நேரம் பேசி இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, எடப்பாடியாரும் அமித்ஷாவும் மட்டும் தனியாக ஒரு பதினைந்துல இருந்து இருபது நிமிஷம் பேசியிருக்கிறாங்க. மொத்தமா வெளியே உட்கார்ந்து பேசுனது ரெண்டு மணி நேரம், உள்ள உட்கார்ந்து பேசுனது பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம். அப்ப எல்லாம் பேசி முடிச்சுட்டு வெளியே வந்துட்டாங்க. என்ன பேசப்பட்டது அப்படின்னா, ஒற்றுமையா இருங்க, கூட்டணியா இருங்க, வலிமையா இருங்க, நாமெல்லாம் ஒற்றுமையா இருந்து கூட்டணியா நின்னு ஜெயிக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தான் ஆட்சியை பிடிக்கணும்னு எப்பயும் போல உளறிட்டு இருந்திருக்கிறாங்க. இதெல்லாம் முடிச்சிட்டு வெளியே வந்த பிறகு பத்திரிகையாளர்கள் சந்திக்கிறாங்க. அப்ப பத்திரிகையாளர்கள்ட்ட காலையில என்ன சொன்னீங்க? நான் யாரையும் சந்திக்க போலங்க, அலுவலகத்தை பார்க்க போறேன் அப்படின்னீங்க. அலுவலகத்தை பார்க்கறதுக்கு எதுக்கு ஏன் இவ்வளவு மெனக்கெட்டு சட்டப்பேரவை நடந்துட்டு இருக்கும்போது நீங்க போகணும் அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் கிடையாது. ஆனா நான் அலுவலகத்தை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு சாயந்தரம் போய் நசுக்குனாப்புல அமித்ஷா பார்த்து தனியா வேற சந்திச்சு பேசியிருக்கிறாப்ல. அப்ப என்ன பேசியிருக்க கூடும் அப்படின்னா, இந்த அறுநூத்தி ஐம்பது ஐம்பது கோடி அவங்க வந்து சம்பந்தக்காரங்களா பங்காளிங்க, ஒரே வீட்டுல பொண்ணெடுத்த ரெண்டு பேரும் சிக்கி இருக்கிறாங்க இல்லையா, அதை காப்பாத்தி விட சொல்லி எதுவும் கோரிக்கை வைத்திருக்கலாம். ஏண்டா ஓடி போய் ஆறு மாசமா கதறிட்டு இருந்தீங்க, நாங்கெல்லாம் யாரு கூடயும் சேரவே மாட்டோம், நீ உயிரே போனாலும் பாஜகவோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு உருட்டிட்டு இருந்தீங்க. கடைசியில பாத்தீங்கன்னா பட்டார்னு போய் அவங்க காலிலே விழுந்துட்டீங்க. என்ன ஏன்னு பார்த்தா பாஜக எடுத்த இடி ஆயுதம். எப்படி எதிர்கட்சிகளை மிரட்டுவதற்கு இடி ஆயுதத்தை பயன்படுத்துறாங்களோ, அமலாக்கத்துறையை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறார்களோ, அதை போலதான் கூட்டணி கட்சிகளை மிரட்டி கையில வைக்கிறதுக்கும் அமலாக்கத்துறையை ஆயுதமா பயன்படுத்துறாங்க. அதனாலதான் ஒட்டுமொத்த அதிமுகவினுடைய முக்கியமான தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள், அவங்க சொந்தக்காரங்க, அலுவலகம் தொடர்ந்து ரைடு விட்டுட்டு இருந்தாங்க ஒரு வருஷமா. ஆனா என்ன, நீ என் கூட்டணின்றனால நான் அதிகாரப்பூர்வமா வெளியிடல, மத்தபடி ரைடு விட்டுக்கிட்டே இருப்பேன், எப்ப வேணாலும் உன் குடுமி என் கையில தான் அப்படின்னு ஒரு மிரட்டல் மிரட்டி அவங்கள வச்சிருந்தாங்க. அதை தான் நம்ம அதுல பார்க்க முடியுது. கடைசியில வெளியே வந்தவர் பேட்டியில கேட்கும் போது ஆஹ் மரியாதை நிமித்தமாக நான் சந்தித்தேன். மரியாதை செய்யறதுக்கு அம்புட்டு தூரம் போனீங்க மிஸ்டர் எடப்பாடியார். அமித்ஷாவுக்கு மரியாதை செய்யற அளவுக்கு உங்களுக்கு என்ன நல்லது நடந்து போச்சு? யார மரியாதை நிமித்தமா பார்ப்போம்? நல்லவங்களை, நம்மை விட பெரியவர்களை, நமக்கானவர்களை, நமக்கு உறவா இருக்கிறவங்களை, நம்ம இயக்க தலைவர்களை, சித்தாந்த தலைவர்களை, போராளிகளை மரியாதை நிமித்தமா நீங்க சந்திக்கலாம். தமிழ்நாட்டை ஒட்டுமொத்தமாக கைகழுவி இருக்கிற, தமிழ்நாட்டினுடைய மாநில சுயாட்சியை சிதைத்திருக்கிற, தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை நிர்கதியாக்கி இருக்கிற, தமிழ்நாட்டின் மாணவர்களுடைய கல்வியை உருட்டி ஒண்ணுலாம ஆக்கியிருக்கிற, மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டின் மொழிக் கொள்கை மேல ஆயுதம் தொடுத்து கொண்டிருக்கிற, போர் தொடுத்து கொண்டிருக்கிற, என் குழந்தைகள் மீது மாற்று மொழியை திணித்து அவங்கள அழுத்தத்தை கொடுக்கிற இந்த அயோக்கியத்தனத்தெல்லாம் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்ற, நான் கட்டி இருக்கிற வரியில இருந்து கூட எனக்கான சமபங்க கொடுக்க முடியாம உங்க சொந்தக்காரங்க, உங்க பங்காளிங்க, அங்காளிகளுக்கு அள்ளி கொடுத்துட்டு உழைச்சு கொடுத்தவனுக்கு இந்தா அப்படின்னு அள்ளி தெரிச்சுட்டு போறீங்க. என்ன இது? இத கேட்க வக்கில்ல மரியாதை நிமித்தமாக சந்தித்தாராம். நமக்கு என்ன கவலை தெரியுமா? சித்தாந்த தெளிவோ அல்லது கொள்கை பிடிப்போ கட்சியின் மீது ஆழ்ந்த பற்றோ இருந்தால் கட்டாயம் இப்படி போய் காலில் விழமாட்டார். வர்றது வரட்டும், எதிர்கொள்வோம். ரெண்டு கோடி தொண்டர்கள்ன்றீங்க, ரெண்டு கோடி தொண்டர்களையும் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி தெருவுல நிறுத்திட்டு நீங்க போய் காலில் விழுகிறீங்களே, எந்த முகத்தை வச்சுட்டு அவங்க மக்கள்கிட்ட பேசுவாங்க? கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்ல பாருங்க எடப்பாடியாருக்கு. அப்ப எந்த தெளிவும் இல்லாம, எந்த உரிமையும் இல்லாம, எந்த அரசியல் புரிதலும் இல்லாம மொத்தமா போய் காலில் விழுக, மொத்தமா வெளியே வர என்னதான் அவங்களோ. ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, நமக்கெல்லாம் கொஞ்சோன்னு அதிமுக அழிஞ்சு போயிடக்கூடாது அப்படின்னு நமக்கு ஒரு கவலை இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு திராவிட கட்சி ஏதோ ஒண்ணு ஆட்சிக்கு வருது, அதனுடைய கூட்டணி கட்சிகள் நாம ஓரளவுக்கு சமூகத்தை நேசிக்கிறவங்களா இருக்கோம், அதனால நம்ம எல்லாம் ஒன்னா நிக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன ஆசை இருந்தது. ஆனா இந்த கும்பல் இல்ல, நானே அறுத்துப்பேனா அறுத்துக்க. கண்ணுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒண்ணுமே இல்லாம போகுது பாருங்க. இந்த ஆண்டை விட இப்போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல விட இன்னும் எதிர்கட்சிக்கான தகுதியை அதிமுக இழக்கும். எழுதி வச்சுக்கோங்க, தகுதியை இழக்கும் அதிமுக, எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா எந்த அடிப்படை அறிவும் புரிதலும் இல்லாம அவங்க முடிவெடுத்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். இதெல்லாம் முடிச்சு நாளைக்கு வர்றாங்க, வந்தாங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்பாங்க. இடையில annamalaiயை பேட்டி எடுத்தா எங்க ஆதாரப்பூர்வமா எதுவும் தெரியாம நான் பேச முடியாது, அதான் உண்மையும் கூட. annamalaiயை கழட்டி விட்டு தானே போயிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவர் பாட்டுக்கு எடுத்தாவது பேசினா மொத்தமா ஆப்பாயிரும், அதனால அடக்கி வச்சாரு. ஆனா காலையில தாங்க யாருன்னு தெரியல, தொலைக்காட்சியில இந்த சங்கதி வந்தோடனே இவர் போய் சந்திக்க போறான்னு சங்கதி வந்தோடனே போன்ல வந்து உரையாடுறாங்க. அப்போ ஒருத்தர் சொன்னாரு, நல்லா நமக்கு தெரிஞ்சவர் தான், எனக்கு தெரிஞ்சவர் தான், யாருன்றதா எனக்கு சரியா ஞாபகம் இல்ல, கரெக்டா சொன்னாரு, யார் வேண்டுமென்றாலும் அமித்ஷாவை சந்திக்கலாம்னு annamalai சொல்லுவாருன்னே சொன்னாருங்க. ஏங்க எப்படி தமிழ்நாட்டுல அறிவாளிகளா அரசியல் தெரிஞ்சவங்களா இருக்காங்கன்னு பாருங்க. அத்த அச்சர பிசகாம சொன்னாருங்க. அரசியல்ல யார் வேணாலும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்கலாங்க, இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? ஆதாரப்பூர்வமா எதுவும் தெரியாம அதிகாரப்பூர்வமா எதுவும் தெரியாம நான் சொல்லக்கூடாதுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாப்ல. அவருக்கு என்ன வருத்தம்னா, நம்மளை அசிங்கப்படுத்திட்டு இந்த பெருசுங்களா போய் உட்காந்து கும்மி அடிச்சுட்டு வருதுங்களே அப்படின்னு அவருக்கு காண்டு. இதுக்கு இடையில தெளிவா திட்டமிட்டு ஒரு வேலையை நகர்த்திருக்கிறாங்க. பார்லிமெண்ட்ல கூச்ச நாச்சமே இல்லாம அமித்ஷா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏவினுடைய தலைமையில தான் நாங்க ஆட்சி அமைப்போம், அப்படி ஆட்சி அமைத்தா மதுபான ஊழலை ஒழிப்போம், தமிழ்நாட்டின் ஊழலை ஒழிப்போம் பேசியிருக்கிறாரு. ஊழலை ஒழிக்கிறத பத்தி ஊழல் பெருச்சாலி பேசலாமா? ஊழலை ஒழிக்கிறத பத்தி ஊழல்லையே திழைச்சு நிக்கிற மட்டைகள் பேசலாமா? ஊழல்லையே இலக்கணம் எழுதி வச்ச ஒரு கூட்டம் பேசலாமா? இந்தியாவிலேயே அதிகமான பணத்தை பெருமுதலாளிகள் கையில வாங்கிட்டு இந்த நாட்டின் வளங்களை கொள்ளையடித்து அவங்க கையில கொடுத்த ஒரு கூட்டம் இதை பேசுறதுக்கு தகுதி இருக்கா? தைரியம் இருக்கா? குறைந்தபட்ச அரசியல் நாணயம் இருக்காங்க? இதுங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டை வந்து பேசிட்டு கிடக்குங்க. அதுவும் ஊழலை ஒழிச்சு போடுவாராம், அப்படியே கிழிச்சு போடுவாராம். நீங்க என்னென்ன பண்ணி வச்சிருக்கீங்க, உங்க வாஷிங் மிஷின்ல போட்டா எம்மாம் பெரிய ஊழல்காரன் கேசையும் இல்லைன்னு ஆக்கிறீங்க. அப்புறம் அவன் வந்து புனிதன் ஆயிடுறான். இந்த அயோக்கியத்தனம்லாம் மக்கள் பார்க்காமலா இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இன்னொரு பக்கம் இறங்கி இருக்கு. எங்க நம்ம ஜவுக்கு சங்கம் இருக்காருல்ல, ஜவுக்கு, அவருடைய பிரச்சனைய தேசிய அளவுல கொண்டு போய் சேர்க்கிற வேலையை பாஜக பாக்குது. தேசிய அளவுல கொண்டு போய் சேர்க்கணும். எதுக்காக? தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது. ஒரு சமூக செயல்பாட்டாளர், ஒரு பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் அவர் வீட்டுக்குள்ள சாக்கடையை ஊத்திட்டாங்க, அவங்க அம்மாவை வந்து கொலை மிரட்டல் பண்ணிட்டாங்க, இவ்வளவு பெரிய கேடுகட்டத்தனம் தமிழ்நாட்டுல நடக்குது, சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு ஆ ஊன்னு பேசுறதுக்காக அவுத்து விட்டு என்டிடிவில ஆரம்பிச்சு இந்தியா டுடேல இருந்து ஊருப்பட்ட தேசிய ஊடகங்கள் இதை இன்னைக்கு நெஞ்சில அடிச்சடிச்சு பேசியிருக்கு. அப்படி சீனே அதுக்கு இல்லைன்றதை அவங்களுக்கு தெரியல. நம்ம இந்த செயல் திட்டத்தை தப்புன்றோம், இல்ல செஞ்சிருக்க கூடாது, இதெல்லாம் அவ்வளவு சீன் கிடையாது, இதுக்கெல்லாம் அதெல்லாம் செஞ்சிருக்க கூடாது, செய்ய சட்டப்படி என்ன பண்ணிருக்கணும், அல்லது வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணிருக்கணும். அப்படி நாலு தடவை அசிங்கப்படுத்தி விட்டுருந்தோம்னா அடக்கி வச்சிருக்கோம். அதை விட்டுட்டு வீட்டுக்குள்ள போய் இந்த வேலைலாம் செஞ்சிருக்க கூடாதுன்னு தான். ஆனா இவன் யோகியம் இல்லைன்றதும் மூளைக்குள்ள ஓடிக்கிட்டே தான் இருக்கு. இது ஒரு பக்கம். இதை எடுத்துட்டு போய் தேசிய அளவுல தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு. ஆக்சுவலா என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டை பற்றி வடக்கு கொண்டாட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டின் சமூக நீதி திட்டங்களை எல்லாம் வடக்கு இருக்கிற மக்கள் கொண்டாட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதை குறித்து பெருமையா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய யூடியூபர்ஸ் அது சம்பந்தமான வீடியோக்கள்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அப்ப வடக்கை எல்லாம் தமிழ்நாட்டை கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய மொழி குறித்து பேசுகிற போற அவ்வளவு பேர் நமக்கு சப்போர்ட்டா நின்னாங்க. நம்ம அதை வீடியோ போட்டிருக்கோம். இதெல்லாம் உடைச்சு தமிழ்நாடு வாழ தகுதியற்ற மாநிலம் என்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கத்தான் இந்த அயோக்கியத்தனத்தெல்லாம் இந்த கும்பல் செஞ்சுக்கிட்டு இருக்கு. முதல்ல பாருங்களேன் வடக்கங்க எப்படி கொண்டாடுறாங்கன்னு.
तमिलनाडु में कुछ तो खास बात है जो इस राज्य की गवर्नमेंट स्कीम्स को पूरे देश के लिए एक मिसाल बना देती है। इन पांच जबरदस्त गवर्नमेंट स्कीम्स को ही देख लो। Number one, breakfast scheme. C M M K Stalin के द्वारा शुरू किया गया ये इनिशिएटिव हर रोज बीस लाख स्कूल के बच्चों को पौष्टिक भोजन देता है ताकि कोई भी बच्चा भूखा स्कूल न जाए। Number two, neo tidal parks. I T और एम्प्लॉयमेंट सेक्टर को बूस्ट देने के लिए तमिलनाडु सरकार ने एक हजार एक सौ इकहत्तर करोड़ से ज्यादा का इन्वेस्टमेंट किया है, जिससे इक्कीस हजार नए जॉब्स क्रिएट हो रहे हैं। नंबर थ्री, मक्कलई थेड़ी मारुथुवम। ये स्कीम घर बैठे हेल्थ केयर सर्विसेज प्रोवाइड करती है और अब तक दो करोड़ लोग इसका फायदा उठा चुके हैं। नंबर फोर है पुदुमई पेन एंड तमिल पुधालवन स्कीम्स। लड़कों और लड़कियों के हायर एजुकेशन के लिए फाइनेंशियल सपोर्ट, जिससे लड़कियों की कॉलेज एनरोलमेंट चौंतीस परसेंट तक बढ़ चुकी है। नंबर फाइव है इन्नुयिर कप्पम। अड़तालीस hours free emergency care. Road accident victims को पहले अड़तालीस घंटे तक फ्री ट्रीटमेंट मिलता है, जो एक लाइफ सेविंग इनिशिएटिव है। अब तमिलनाडु का अगला बजट चौदह मार्च दो हज़ार पच्चीस को आने वाला है। देखते हैं क्या नए डेवलपमेंट्स अनाउंस होते हैं। वैसे आपको कौन सी स्कीम सबसे इंपैक्टफुल लगी, कमेंट्स में जरूर बताना।
ஆக இந்த பிம்பத்தை உடைக்க வேண்டும் என்பதா இவங்களுடைய நோக்கம். இன்னொன்னையும் எடுத்திருக்கிறாங்க. எங்க திருநெல்வேலியில ஜாகிர் ஹுசேன்ற ரிட்டையர்டான போலீஸ் ஆபீசர் வந்து படுகொலை செய்யப்பட்டார். ஒரு நிலத்தை இது பண்றதுல அங்க இருக்கிறவங்களாலேயே அங்க இருக்கிற காவல் உயர் அதிகாரிகளே திட்டமிட்டு கொடுத்து படுகொலை செய்யப்பட்டார். அவங்க இடமாற்றம் ஆயிருக்காங்க. நான் சொல்றேன், டிஸ்மிஸ் பண்ணிருங்க அவனுங்களை எல்லான்றேன். காவல்துறைக்கே களங்கம் இல்லையா, அதுங்களெல்லாம் வச்சுக்கிட்டே எதுக்கு உட்காரணும், டிஸ்மிஸ் பண்ணிருவோம். அப்ப அதுங்களெல்லாம் டிஸ்மிஸ் பண்ணிருக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வழக்கை தேசிய மனித உரிமை ஆணையம் தானா முன் வந்து எடுத்திருக்கு.
இதுதான் இருக்கிறதுல கொடுமை. தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியாவிலேயே இஸ்லாமியர்களை கொடூரமாக தாக்குவதும், அவர்களை அச்சுறுத்துவதும், அவர்கள் கோயில்களை பறித்துக் கொள்வதும், நிலங்களை பறித்துக் கொள்வதும், வக்பு வாரி சட்டத்தை எடுத்து அவங்களுடைய பெரிய சொத்தை ஒண்ணுலாம ஆக்கி தெருவில் நிப்பாட்டுறதுக்கான சட்ட திருத்தத்தை செய்ததும், சிஏஏ சட்டத்தை, என்ஆர்பி, என்சிஆர் போன்ற சட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து இவர்களுடைய அடிப்படை உரிமையை பறிப்பதும், இவங்களை பார்த்தாலே பயங்கரவாதின்னு கிளப்பி விடுறதும், இவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தா நாங்க விடமாட்டோம்னு பார்லிமெண்ட்ல உட்கார்ந்து நாலு நாளா சண்டை போட்டு பார்லிமெண்ட்டை முடக்கிட்டு இருக்கான். கர்நாடகத்துல நாலு சதவீதம் இடஒதுக்கீடு இவர்களுக்கு இந்த டெண்டர் கொடுக்கறதெல்லாம் கொடுக்க கொடுக்கட்டுமே, ஒரு நாலு பேர் மேல வரட்டுமே, அது உனக்கு எரியுது வலிக்குது. ஆனா இவங்க யோக்கியங்களா வந்து என்ன சொல்றாங்க, மனித உரிமையில இருந்து வந்து இவருடைய படுகொலையை கேட்கிறாங்களாம். நீங்க படுகொலை பண்ணவங்களே ஒரு ஒரு லிஸ்ட் இருக்கியா, ஆயிரம் கோடி கணக்குல போயிருப்பெல்லாம் எடுத்து பார்த்தா. ஆனா இவங்க நடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அப்போ ஒண்ணு ஞாபகம் வைங்க, ஒரு பக்கம் சவுக்கு சங்கரை தூக்குறானுங்க, இன்னொரு பக்கம் இங்க நடந்த ஒரு படுகொலையை தூக்கி அவங்களுக்கு நான் சப்போர்ட்டா வரேன்னு தேசிய மனித உரிமை ஆணையம் வருது, இன்னொரு பக்கம் இவங்க எல்லாம் போய் கூட்டணியா வைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல், மதுபான ஊழல்னு கிளப்பி விட்டுருக்கிறானுங்க. நேர்மையா ஊழல் நடந்தாலும் இவங்க சொல்றதுனாலயே நம்ம அதை நம்பாம கூட போயிருவோம். அப்படியான சூழலை தான் இந்தியா முழுசும் கட்டமைச்சு வச்சிருக்கிறாங்க. அதுவும் சொல்ல போனா இந்தியாக்குள்ள இதை ஒரு ஃபார்மட்டாவே வச்சு செஞ்சுட்டு இருக்கானுங்க. எங்க பார்த்தாலும் மதுவை வச்சுக்கிட்டு ஊழல் ஊழல்னு சொல்லி ஒரு நாலஞ்சு மாநிலத்துல இவங்க உருட்டி விட்டதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். தமிழ்நாட்டுல அது பருப்பு வேகாது, அது வேற விஷயம். ஆனா இவர்கள் நேர்மையானவர்கள் இல்லை அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம், காலங்காலமா மதுவிலக்கு அமல்ல இருக்கிற அங்க என்ன குஜராத்தா, அதோடைய நிலைமைய பாருங்க.
હા રહ્યા દારૂ છે ખુલ્લે. ભાગો મેં એક ભાગતા નો વિદ્યા દારૂ એટલે પાણા મારો મેં પાણા મારો. બાસકા કાઢે ઓલા બાસકા કાઢે ઢગલો કરે.
બાચકું ખોલ.
બાસકા કાઢે ઓલા બાસકા કાઢે ઢગલો કરે.
હા, દિલીપભાઈ ને ફોન કરો, બોલાવો કમિશનર માં એમાં ફોન લગાડ.
பாத்தீங்களா, இந்த கேடுகட்டத்தனத்தை உள்ளூருக்குள்ள வச்சுக்கிட்டு, அவ்வளோ அயோக்கியத்தனத்தை உள்ளூருக்குள்ள வச்சுக்கிட்டு நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கிற நம்ம இங்க பிரச்சனை இருக்கா? இருக்கு, இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன், இருக்கு. சரி செய்யணும், அரசு கையில் எடுக்கணும், இன்னும் கூடுதலாக சிரத்தை எடுத்து வேலை பார்க்கணும். தலித்துகள் மீதான தாக்குதல், இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதல், சாமானிய எளிய மக்கள் மீதான தாக்குதல்கள், இங்க காவல்துறையினுடைய கெடுபிடி எல்லாமே இருக்குங்க, இல்லைன்னுலாம் சொல்லல. அப்படி ஒண்ணும் நம்மளாம் புனிதமா பூத்துட்டுலாம் இல்ல. ஆனா மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும்போது அப்படி இல்லை, அந்த அளவுக்கு இல்ல கொடூரமான சூழல். ஆனா இந்த கொடூரத்தையும் சரி பண்ணணும்ன்ற, இன்னும் நல்ல ஊரா நம்ம ஊரை மாத்தணும், இன்னும் பாதுகாப்பான ஊரா தமிழ்நாட்டை மாத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு இல்லையா? அதனால சொல்றோம். ஆக இதெல்லாம் சொல்றது செய்யறது வேற. ஆனா உருட்டி விடுறான் பாரு சட்ட ஒழுங்குன்னு. யாரு? பாஜக காரன். அங்க அவுரங்கசீப்பை வச்சு பல பேர் தாலி எடுத்துக்கிட்டு இருக்கான். இங்க போய் கோயிலு குளம் மசூதியை வச்சு பல பேரை கழுத்தறுத்து போட்டுக்கிட்டு இருக்கான். இவன் பேசுனா நம்ம நம்ம ஊரை பத்தி அதுதாங்க செம காண்டாகுது. அதுக்கு எடப்பாடி மொத்தமா அதிமுக அழிச்சிட்டாப்ல, கூச்சமே இல்லாம போய் காலில் விழுந்துட்டாப்ல. காலை பார்த்தே வாழ்ந்த ஒரு ஜீவன் யார் அப்படின்னா நம்ம எடப்பாடியாரத்தான் இருப்பார் போல இருக்கு. சந்தோஷங்க. ஏன்னா வலிமையான கூட்டணின்னு அவங்க நினைக்கிறாங்க. பாஜக கூட சேர்ந்திருக்கிற யாரையும் தமிழ்நாட்டு மக்கள் அங்கீகரிக்க மாட்டாங்க, தூக்கி எறிவாங்கன்றத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் புரிஞ்ச பிறகு அட்ரஸ் இருக்காது, ஆனா எந்திரிச்சு வர முடியாது. பார்ப்போம்.